பத்தொன்பது ராஜாங்க அமைச்சர்களும் இருபத்தொரு பிரதி அமைச்சர்களும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். தமது பதவி பிரமாணத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு அவர்கள் கருத்து வெளியிட்டார்கள்.
මට එනවා මධ්‍යස්ථානයට අයත් ප්‍රදේශ.
இராஜாங்க அமைச்சு அமைச்சு எங்களுக்கு என்று மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதமர் அவர்களும் எங்களுடைய சிறுவர் விவகார அமைச்சர் எனக்கு பேரம் தந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் போர் காரணமாக எங்களுடைய சிறுவர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்ட விதம் ஊனமுற்றி இருக்கின்றார்கள். என்று வடமாகாணம் கிழக்கு மாகாணத்தை எடுத்து பார்த்தால் பாடசாலை சிறுவர்கள் உட்பட முதியோர் வரைக்கும் இன்று எங்களுடைய அதாவது உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள். எங்களுடைய இந்த அமைச்சின் ஊடாக நான் இந்த எங்களுடைய பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கும் பாடசாலை சிறுவர்களுக்கும் அதேபோல் இலங்கை முழுவதிலும் எனக்கு இந்த அமைச்சை பயன் தந்திருக்கின்ற இருக்கின்றார்கள். அதை நான் என்னுடைய அமைச்சின் ஊடாக கட்டி எழுப்புவேன் என்றும், அத்தோடு எங்களுடைய சிறுவர்களுக்கான முன்பள்ளியிலிருந்து எங்களுடைய காபோதா சாதாரணம் வரைக்கும் உள்ள எனது இந்த சிறுவர்களை கட்டி எழுப்பி எங்களுடைய அமைச்சின் ஊடாக அவர்களுக்கான வளங்களை வழங்கி அவர்களுக்கு எதிர்காலத்தில் அவர்களுடைய வளர்ச்சி எங்களுடைய அமைச்சின் ஊடாக நாங்கள் அமைப்பேன் என்பதை உறுதிபட கூறுகின்றேன்.
ඇමතිකම්.
அமைச்சு பதவி கிடைத்தமையினால் எமது வாழ்க்கை மாறுவதில்லை. அமைச்சு பதவி கிடைத்தால் மக்களுக்கு சேவையாற்ற அதிக சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. அது மாத்திரமே வித்தியாசமாகும்.
හිතනවා අපිට හම්බෙලා තියෙන
இது ஒரு மிக முக்கியமான அமைச்சாகும். எமது வெளிநாட்டு செயற்பாடுகளை பொருளாதார கொள்கையுடன் இணைக்க வேண்டும். அதனை கடந்த காலங்களில் செயற்படுத்த முடியாமல் போனது.
ආර්ථික කටයුතුත් එක්ක එකතු කරන්න අවශ්‍යයි.
ඒ ජනතාව ගැන හිතලා අපි ජාතික
மக்கள் தொடர்பில் சிந்தித்து தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைத்துள்ளோம். எனவே ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அனைவரும் இணைந்து இந்த நாட்டின் பிரச்சினைகளை தீர்த்து வைத்து உண்மையான அபிவிருத்தியை ஏற்படுத்தி மக்களை உறுதிப்படுத்த முடியும். அதுவே எமது எதிர்பார்ப்பாகும்.
සැබෑ සංවර්ධනයක් ඇති කරලා මේ රටේ ජනතාව ශක්තිමත් කරන්න තමයි අපේ අපේ බලාපොරොත්තුව.
පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණය
கடந்த பொதுத் தேர்தலில் நாங்கள் தோல்வியடையவில்லை, தோல்வியடைச் செய்தனர். அது ஒரு வேறான காற்றாகும். அந்த காற்றில் பாதிக்கப்பட்டவர்களும் அதன் மூலம் நன்மை அடைந்தவர்களும் தற்போது அமைச்சரவையில் உள்ளனர். sri lanka சுதந்திர கட்சியின் கொள்கையின் கீழே நாம் அரசியல் செய்தோம். கட்சியின் மத்திய செயற்குழு எடுத்த தீர்மானத்துக்கு அமையவே நாம் அவ்வேளையில் அமைச்சு பதவிகளை வகித்தோம். அது இன்று புலப்படும்.
තුන තමයි අපි දේශපාලනය කරේ.
සංකල්පය යටතේ එයම
நல்லாட்சியின் கீழ் அமைச்சரோடு இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
සමග වැඩ කරන්න මම බලාපොරොත්තු වෙනවා කියන කාරණය මම මතක් කරනවා.
කා එක්ක වැඩ කළත් මේ යහපාලන යටතේ එක්සත් ජාතික පෙරමුණ වේදිකාවේ මම කිව්ව දේවල් මම කවදාවත් වෙනස් කරන්නේ නැහැ.
நல்லாட்சியில் யாருடன் செயற்பட்டாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் மேடைகளில் நான் தெரிவித்த விடயங்களில் ஒருபோது மாற்றம் ஏற்படாது.
මොකද මම විමර්ශන කටයුතු F C I D එකට යන එක, C I D එකට යන එක, බ්‍රයිබරි කමිෂන් එකට යන එක, පොලිසියට යන එක, මගේ කොතරම් මිත්‍ර වුණත් මම මිත්‍රශීලී ලීලාවෙන් ඉන්නවා පාර්ලිමේන්තුවේ.
லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு, நிதி குற்ற விசாரணை பிரிவு ஆகியவற்றுக்கு நான் செல்வேன். அவர் நண்பராக இருந்தாலும் பரவாயில்லை. பாராளுமன்றத்தில் வைத்து கையிலாக கொடுத்தாலும் வெளியில் ஃபைலை எடுத்துக் கொண்டு செல்வேன்.
ඒගොල්ලන්ට අතවනනවා, අතරද දෙනවා. අතරද දීලා එහෙම්ම ෆයිල් එක අරගෙන යනවා බ්‍රයිබරි.